ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அற்புதமான நாளிலே ஒரு சிறிய தேவ செய்தி கேட்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரச்சனைகளை தவிர்த்து தேவ சித்தத்தில் வாழ்வது எப்படி? ரொம்ப முக்கியமான வாழ்க்கை இல்லைங்களா? வார்த்தை இல்லையா? நம்ம வாழ்க்கை வாழ்வது ஒரு தடவை தான். இந்த வாழ்க்கையை வாழ்வதில் 1000 போராட்டம், 1000 பிரச்சனை, தேவையில்லாம போய் தலையிட வேண்டியது இல்லைங்களா? அதனாலதான் நம்ம வாழ்க்கையில பல சிக்கல்களாய் சிக்கி சீரழிந்து போகிறோம். இதற்கு அடிப்படையாய் வசனம் ஒன்று சொல்லுகிறது. சங்கீதம் 119:105 வாசிக்கும் பொழுது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. இதான் நம்மளுடைய வாழ்க்கையில ஸ்பிரிச்சுவல் டைரக்ஷன். வசனத்தினுடைய வழியாய் நாம் வாழும் பொழுது எல்லாவற்றுக்கும் கர்த்தருடைய வசனமே என் கால்களுக்கு தீபமாய், என் வாழ்க்கைக்கு தீபமாய், என்னுடைய வியாபாரம், தொழில், குடும்பத்திற்கு தீபமாய் இருக்கும் பொழுது என் பாதை வெளிச்சமாய் இருக்கும், இருக்க வேண்டும். நான் வசனத்தில் வாழ்ந்தால் என் வாழ்க்கை வசந்தமாய் மாறுமே. ஹல்லேலூயா. அப்படி என்றால் வசனத்தில் வாழ்கிற வாழ்க்கைக்குள்ளாய் வாழும் பொழுது இந்த பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிட மாட்டோம் இல்லைங்களா? தலையிடுறதுக்கு விருப்பம் இருக்காது. காரணம், வசனத்தின் மீது விருப்பம் உள்ளவர்கள் தேவையற்ற காரியங்களை சிக்கி சீரழிய மாட்டார்கள். சந்தோஷமாய், சமாதானமாய், சாட்சியாய் வாழ வேண்டுமானால் ஒரே ஒரு வழி இருக்குது. ஏனென்றால் பரிசுத்த வேதாகமத்திலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வது. எதற்காக பரிசுத்த வேதாகமம்? செழிப்பாய் வாழ, அழகாய் வாழ, நேர்த்தியாய் வாழ, ஒழுக்கமாய் வாழ, ஒழுங்காய் வாழ. ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் அதுவே கருப்பொருள், அதுவே பதில். அப்படின்னா பாருங்களேன், ஆணுடைய சித்தம் எப்பொழுதுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான் இல்லைங்களா? நேர் வழியாய் மட்டும்தான். இந்த குறுக்கு வழி, பைபாஸ், ஓவர்டேக்லாம் கிடையாது. சிலர்லாம் எலெக்ஷன் வந்துருச்சுன்னு வைங்களேன், ஏதோ ஆன்மீகமா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும் இல்லைங்களா, பலவிதமான வழிமுறைகளை கொண்டு வருவார்கள். இப்பெல்லாம் ஆன்மீகத்துலதான் அதிகம் இல்லையா? சர்ச்சை எலெக்ஷன் 2 வருஷம் இருக்கிறதுக்கு நடக்கிற கூத்துலாம் பார்த்தேன்னு வைங்களேன், எப்படி பாருங்க, அந்த 2 வருஷத்துல எதை சாதிக்க முடியும்? நான் வந்து ஒரு 100 ஆத்துமாக்களுக்கு ஆண்டவரை சொல்லுவேன்னு ஒருத்தர் கூட வர்றதில்லை இல்லையா? செக்ரட்டரி, ட்ரெஷரர் இல்லையா? எதை என்ன கலரில் எழுதுறது அத? ஐயா, அது இல்லைன்னு வச்சு பாருங்க, அதுல ஒரு பெருமை தானே. இது தேவையில்லாத சிக்கல். வீட்டுல, குடும்பத்துல குடும்ப தலைவன் குடும்ப தலைவனா இருக்க வேண்டும் இல்லையா? அதை விட்டுட்டு எல்லாம் ஒய்ஃப் பார்த்துக்குவாங்க. அப்ப நீ எதுக்கு தலை இல்லையா? ஒய்ஃப் சொல்லுவாங்க. சில நேரம் ஒய்ஃப் கிட்ட பேசுறீங்கன்னு வைங்க, அவங்க சொல்லுவாங்க அது வீட்டுல இருக்குது, அது இதுன்னு தவிர அப்புறம் அங்க இருந்து குடும்பம் உருப்படும். பிரச்சனைய வேண்டி வரவழைக்க வேண்டியது. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ பிரச்சனை இல்லாமல் வாழ வேண்டுமானால் உன் முழங்காலில முடக்கி அதிகாலை நேரத்துல என் வசனத்தின் வழியா என்னை பார், நான் உன்னை நோக்கி பார்ப்பேன் என்று. ஹல்லேலூயா. ஏசாயா 66:2 சொல்லுகிறது, என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். நீ 100 ஆலயம் கட்டலாம், 100 கோடி டெய்லி கொடுக்கலாம் இல்லைங்களா? அது அல்ல முக்கியம். வசனத்துக்கு நடுங்குகிறாயா, வார்த்தைக்கு நடுங்குகிறாயா? அப்படி என்றால் தேவ பயம் இருக்கும், தேவ பக்தி இருக்கும், தேவ காரியம் நம் மீது தங்கும் அல்லவா? ஆண்டவர் அதிகமாக எதிர்பார்ப்பது நீ வசனத்தின் வழியாய் வாழ்கிறாயா என்று. இன்றைக்கு அது இல்லையே. அவசரத்துக்கு, ஆபத்துக்கு, அர்ஜென்ட்டுக்கு மட்டும் வசனத்தை தேடுவாங்க. எக்ஸாம் நேரத்துல பிள்ளைங்களை பாருங்களேன், காலையில பைபிள், மத்தியானம் பைபிள், சாயங்காலம் பைபிள், படுக்கும்போது தலைக்காணிக்கிற பைபிள் தான் இருக்கும். எக்ஸாம் முடிஞ்ச பிறகு பைபிளை தேடணும், அவனையும் தேடணும் இல்லைங்களா? கல்யாண நேரத்துல மணப்பெண்ணும் மணமகனும் பைபிளும் கையுமா இருப்பாங்க ஒரு வாரத்துக்கு. அப்புறம் சர்ச்சை மறந்துடுவாங்க, பைபிளை மறந்துடுவாங்க. எதனா ஒரு பிரச்சனை வரட்டுமே, எனக்காக ஜெபம் பண்ணுங்க, நீங்க ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணுங்க, ரொம்ப தேவை இல்லைங்களா? இதாங்க வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை ஒரு முறை வாழ்கிற வாழ்க்கையை ஒழுங்காய் வாழ, அழகாய் வாழ, நேர்த்தியாய் வாழ, சாட்சியாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கோம். ஹல்லேலூயா. அப்படி என்றால் இந்த நாளிலிருந்து கர்த்தருடைய வசனம் என் கால்களுக்கு உன் கால்களுக்கு தீபமாய், என்னுடைய பாதைக்கு உங்களுடைய பாதைக்கு வெளிச்சமாய் இருப்பதாக. ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்ட பிள்ளையோட வாழ்க்கையிலே கர்த்தாவே எல்லா பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து சந்தோஷமாய் சாட்சியாய் வாழட்டும் ஆண்டவரே. தடைகளை முறித்து போடுங்க, வேதனை நீங்கட்டும் ஆண்டவரே. எல்லா பலகீனங்கள் மாறுவதாக இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினால என் தேவனது செய்யும்படியாய் உம் திருப்பாதங்களிலே தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.